Welcome to Jafa creations. Idli தோசைக்கு ஏற்ற மாதிரி நல்ல காரசாரமான கடுகு தக்காளி chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு 2 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கடுகு பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து செவந்ததும் 2 கொத்து கருவேப்பிலை, 3 பெரிய வெங்காயம், 10 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இட்லி தோசைக்கு இந்த சட்னியை தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். 10 காஞ்ச மிளகாய், 4 பச்சை மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த chutney கொஞ்சம் காரமாக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது 4 தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஜஃபா கிரியேஷன்ஸோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு இந்த சட்னியில் சேர்த்தா சுவையான கடுகு தக்காளி chutney ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.